Hello friends, S R S poultry farm, Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர். நம்ம இப்போ கோழி பண்ணையில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வெள்ளை பட்டா ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அது யாருக்கு வேணும்னா கால் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த சேல்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் ஆகுதுங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பக்கமாக வருதுங்க. நல்லா ப்ரீடிங் சேவலுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக நம்ம எஸ்ஆர்எஸ் ஃபார்மில் சிக்ஸு வந்து வீடியோ போடாமல் இருந்தீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோங்க. வீடியோ பாருங்கள் எல்லோரும். சிக்ஸு அடுத்து ஒன்று ஒரு மூணு வாரத்துக்கு மேலே அடுத்தது சிக்ஸு சேல்ஸுக்கு வர போகுதுங்க. இத்தனை நாள் ஏன் சிக்ஸு சேல்ஸ் போடலைன்னா நம்மளுக்கு சிக்ஸு கொஞ்சம் தேவைப்பட்டதுங்க. அதனால் நம்மளுக்கு சிக்ஸு தேவையான சிக்ஸு எடுத்து வச்சுக்கிட்டு மீதி வந்து இப்போ சேல்ஸுக்கு போட்டிருக்குங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ வரப்போகுது. நம்ம அடுத்து தொடர்ந்து சேல்ஸு கொடுக்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் ஆதரவு கொடுத்தீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது பேட்ச் பேட்சாக பிரித்து வச்சுருக்கோங்க. அது பா நம்ம பேட்ச் வச்சா இப்போ காட்டியிருக்கோம். மூணாவது வாரம், ரெண்டாவது வாரம், ஒன்றாவது வாரம் அப்படின்னு பேட்ச் பேட்சாக காட்டியிருப்போம். சிக்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நம்ம எல்லாமே பிரித்து வச்சு சேல்ஸுக்கு தாங்க அடுத்தது கொடுக்கலான்னு வச்சுருக்குது. நம்ம எஸ்ஆர்எஸ் பவுல்ட்ரி ஃபார்மில் நீ அடுத்தடுத்து சேல்ஸுக்கு வருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒன் மந்த் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது டு இரநூறு கிராம் பக்கமாக வருங்க. நம்ம அந்த வெயிட்டில் தான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம ஏரியாவிலேருந்து என்ன எங்கெங்கே பஸ் இருக்குது புக்கிங்கு பண்ண முடியுமோ அந்த ஏரியாவுக்கெல்லாம் நம்ம புக் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. நம்ம சிக்ஸ் எல்லாமே பாருங்கள் தெளிவாக இருக்கும். நம்ம வாங்கிட்டு போனவங்க ஃபீட்பேக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. சிக்ஸு வேணுங்கிறீங்க, அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு வாரம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து அப்படியே கண்டினியூவாக சிக்ஸு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
இந்த ஒயிட்
சேவல் பார்த்தீங்கன்னா மத்துப்பூல் இருக்குங்க. மத்துப்பூவில் மூ ஒரு ஆ மூன்றரை கிலோ பக்கமாக வருங்க. ஆறரை மாதம் ஆகுதுங்க. யாருக்காவது தேவைப்பட்டால் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் தாய்க்கோழி வீடியோ போட்டிருக்குதுங்க, பார்க்காதவங்களாம் அதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோ, அதுக்கு முன்னாடி பழைய பழைய வீடியோலலாம் இருக்குதுங்க. அதை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அதுலேருந்து எடுத்த சிக்ஸு தாங்க. ஒன்லி நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற சிக்ஸு மட்டும் தான் கொடுத்துருக்குறோம். நல்லா சிக்ஸாக தான் கொடுக்குறோம். Okay friends, thank you.